ஸ்ரீ புவராக சுவாமி திருக்கோவில் வரலாறு மகிமை. இருப்பிடம் திருக்கணிகை, திண்டிவனம் அருகே திருக்கலுக்குன்றம். மூலவர் ஸ்ரீ புவராக பெருமாள். தாயார் ஸ்ரீ லக்ஷ்மி தேவி. தீர்த்தம் வராக புஷ்கரிணி. விமானம் சுவர்ண விமானம். புராண வரலாறு. பகவான் மகாவிஷ்ணு தனது மூன்றாவது அவதாரமாக வராக அவதாரம் எடுத்து பூமாதேவியை, பூமி தேவியை இராட்சதன் ஹிரண்யாக்ஷனிடமிருந்து காப்பாற்றினார். அதன் பின்னர் பூமியம்மை கேட்கும் வேண்டுகோளின்படி பகவான் புவராக மூர்த்தியாக இங்கு எழுந்தருளியுள்ளார். இதன் காரணமாக இந்த ஸ்தலம் மிக முக்கியமான வைஷ்ணவ திவ்ய தேசங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. கோவில் சிறப்புகள். இந்த திருக்கோவில் வைஷ்ணவ சம்பிரதாயத்தின் ஒரு முக்கிய புண்ணிய ஸ்தலமாக கருதப்படுகிறது. பகவான் வராக பெருமாளின் இங்கே இருக்கும் திருவுருவம் ஆதிவராகர், மூலவராக அருள்பாலிக்கிறார். புவராக பெருமாள் பக்தர்களின் அனைத்து தோஷங்களையும் நீக்கி நீண்ட ஆயுள், செல்வம் மற்றும் நல்ல வாழ்வை அருளுபவர் என்று நம்பப்படுகிறது. இங்கு வழிபடுபவர்கள் அனைத்து வகையான தோஷங்கள் நீங்கி சிறப்பான வாழ்க்கை நடத்தலாம். மார்கழி மாத திருவாதிரை திருவிழா, புரட்டாசி மாத சிறப்பு வழிபாடுகள், வாரங்களில் சனி மற்றும் திருவோணம் நாட்களில் சிறப்பு பூஜைகள் நடைபெறுகின்றன. இந்த ஸ்தலத்தில் தரிசனம் செய்தால் புவி, நீர், தீ, காற்று, ஆகாயம் ஆகிய பஞ்சபூதங்களின் அருள் கிடைக்கும் என்று ஐதீகம் கூறுகிறது.